இன்னைக்கு நைட்டு யூடியூப்ல ஃபுல் வீடியோ வரும், அதாவது Price list வீடியோ வரும். இதுல இருக்கிறது எல்லாமே ஷீல்டு கட்டு தான். 1 இயர் வாரண்டி வந்துரும். 1 இயர் வாரண்டி தெரியல, யாருமே யூஸ் பண்ணாம ஜஸ்ட் ஷீல்டு மட்டும் கட் ஆயிருக்கும். ஆன்லைன் பிரைஸ், பில்லிங் பிரைஸ் வந்து ரொம்பவே கம்மி பண்ணி கொடுப்போம். அதுல V60 இருக்கு, 60 iPhone 15 Reno 14 Pro, Y31 Pro, Y400 Pro. அப்புறம் ஆண்ட்ராய்டு கலெக்ஷன் பாத்துக்கோங்க, எக்கச்சக்கமான ஆண்ட்ராய்டு கலெக்ஷன் இருக்கு. இது இல்லாம இன்னொரு கொஞ்சம் ஆண்ட்ராய்டு கலெக்ஷன் வந்துட்டு இருக்கு. ஐபோன் ஸ்டாக் ஜீரோ ஜீரோ இல்ல, ஒரு அஞ்சாறு பீஸ் இருக்கு. அது எல்லாமே ஒன் டே ஆஃபர்ல வந்துரும். அது இல்லாம அடுத்த வியாழன் புதன்கிழமை வந்து ஐபோன் ஸ்டாக் ஃபுல்லாவே வந்துரும். எல்லா ப்ரோ, ப்ரோ மேக்ஸ் சீரிஸ் எல்லாம் வந்துரும். ஆண்ட்ராய்டு கலெக்ஷன் நிறைய இருக்கு. வீடியோ ஃபுல்லா பாருங்க. பார்த்துட்டு கேமிங் மொபைல்னாலும் சரி, கேமரா மொபைல்னாலும் சரி, எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஷீல்டு கட் இவ்வளவு பீஸ் ஷீல்டு கட் அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம நாளைக்கு நம்ம ஷாப்ல மொபைல் பர்ச்சேஸ் பண்றவங்க எந்த மொபைல் பர்ச்சேஸ் பண்ணாலுமே நெக் பேண்ட் ஃப்ரீயா கொடுக்க போறோம். நாளைக்கு நம்ம ஷாப்ல ஃபுல் வீடியோ பார்த்து வரக்கூடியவங்களுக்கு எந்த மொபைல் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, 2000 மொபைலாலும் சரி, 20,000 மொபைலாலும் சரி, அது கூடவே நம்ம நெக் பேண்ட் ஃப்ரீயா கொடுக்குறோம். வீடியோ ஸ்டார்டிங்ல எண்ட் வரையும் பார்த்துட்டு வீடியோல இருக்கிற மொபைல் ஏதாவது தேவைப்படுதுன்னா வீடியோ பார்த்துட்டு உடனே கான்டாக்ட் பண்ணுங்க guys.